புதுச்சேரியில் Thirukkanur Lions club, De Drone coimbatore மற்றும் அப்பா பைத்தியசாமி ட்ரோன் வாடகை மையம் திருக்கனூர் ஆகியோர் இணைந்து ஒரு நாள் ட்ரோன் பயிற்சி முகாமினை செப்டம்பர் ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திருக்கனூரில் நடைபெற்றது. ஒரு சிறப்பு பார்வை. இதில் பள்ளி மாணவர்கள், பொறியியல் மற்றும் விவசாய கல்லூரி மாணவர்கள், கிராமப்புற இளைஞர்கள், விவசாயிகள், உரக்கடை, பூச்சி மருந்து விற்பனையாளர்கள், புதுச்சேரி, விழுப்புரம், கடலூர் மாவட்டத்தை சேர்ந்தவர்கள் பங்கேற்றனர். இதில் Subramania Bharathi பள்ளி மாணவர்கள் பதினான்கு, Bhonne Nehru School இருபத்தி இரண்டு, Brainy Blooms ஒன்பது, GHS Kunichampattu ஆறு, GHS PS Palayam ஒன்பது, மணக்குள விநாயகர் அக்ரிகல்ச்சர் பத்து மாணவர்கள், Agri Graduate பத்து, Fertiliser Dealer ஐந்து, Farmers பதினைந்து, மொத்தம் நூத்தி ஐம்பது நபர்கள் பயன்பெற்றனர். காலை பயிற்சியில் விங் கமாண்டர் ஓய்வு ஆ.சதிஷ்குமார் அவர்கள் டி ட்ரோன் கோயம்புத்தூர் மற்றும் ட்ரோன் இன்ஜினியர் அபிஷேக் பயிற்சியினை நடத்தினார்கள். இந்தியாவில் டிஜிசிஎ ட்ரோன் பைலட் பயிற்சி முடித்தவர்களுக்கான அதிக வேலைவாய்ப்புகள் பற்றி நித்யா ட்ரோன் பைலட் அவர்கள் உரையாற்றினார். மேலும் இந்தியாவில் தயாரிக்கப்படும் அனைத்து விதமான ட்ரோன்கள், பல்வேறு வகையான ட்ரோன் பயன்பாடுகள் குறித்து தொழில் வாய்ப்புகள் விஷாலி எடுத்துரைத்தார். மதியம் நடைபெற்ற பயிலரங்கத்தில் கேஷ்வின் ட்ரோன் திருக்கனூர் இளங்கோ அவர்கள் வேளாண் ட்ரோன் இயக்குதல், பராமரிப்பு, அடிக்கடி ஏற்படும் பழுது குறித்து எடுத்துக் கூறினார். விவசாயி முருகானந்தம் முருகன் அவர்கள் பேசுகையில் புதிய தொழில்நுட்பத்தில் எளிதில் வாடகைக்கு எடுத்து விவசாயிகள் அதிக மகசூல் பெற வழிமுறைகள் குறித்து கூறினார். மற்றும் ஸ்கைடெட் ஏரோஸ்பேஸ் பிரைவேட் லிமிடெட் கோலியனூர் விழுப்புரம் சந்தோஷ் தீபன்ராஜ் ஆகியோர் விவசாய ட்ரோன் பயன்பாடுகள், இடர்பாடுகள் குறித்து செயல்முறை மூலம் காண்பித்தார்கள். அப்பா பைத்தியசுவாமி ஏபிஎஸ் ட்ரோன் வாடகை மையம் திருக்கனூர் லயன் எம் ஆனந்தன் அவர்கள் புதியதாக ட்ரோன் வாடகை சேவை மையம் வேளாண் பட்டதாரிகள், பட்டயம் பெற்றவர்கள் தொடங்க புதுச்சேரி அரசு வேளாண் மற்றும் விவசாயிகள் நலத்துறை உதவி, நபார்டு வங்கி மானியம், பாரத பிரதமரின் நமோ டிடி பெண்களுக்கான திட்ட பயன்கள் பற்றி விரிவாக எடுத்துக் கூறினார். சுமார் ரூபாய் ஐயாயிரம் ரூபாய் நபர் ஒருவருக்கான இந்த பயிற்சி இலவசமாக திருக்கனூர் லயன் சங்கம் டி ட்ரோன் கோயம்புத்தூர் சார்பில் நூத்தி ஐம்பது நபர்களுக்கு வழங்கப்பட்டது. கலந்து கொண்ட அனைவருக்கும் சான்றிதழ் வழங்கப்பட்டது. பயிற்சி நிறைவில் திருக்கனூர் லயன் சங்க தலைவர் லயன் டாக்டர் கே இளங்கோவன் நன்றி தெரிவித்தார். நன்றி. மக்கள் மொழி செய்திகளுக்காக சரவணன், புதுச்சேரி.